வணக்கம் நண்பர்களே, கன்னி ராசி அன்பர்கள் ரோகசனி காலங்களை தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த மாதங்கள்ல இருந்து அடுத்து வரக்கூடிய இன்னும் ஆறு மாத காலங்கள் வரைக்குமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே கன்னி ராசி அன்பர்கள் கல்யாணமானவங்களா இருக்கட்டும், இள வயதினராக இருக்கட்டும், நிறைய கருத்து வேறுபாடு, சண்டை, பிரச்சனைன்னு குடும்பத்தில் இருந்துகிட்டே இருக்கும். தொழில் விஷயமா, வேலை விஷயமா சிலர் பிரிஞ்சு வாழ்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை கூட சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் என்னதான் கடினமாக உழைப்பு கொடுத்திருந்தாலுமே ஒரு நல்ல பேர் எடுத்திருக்க முடியாது. நல்ல பலன், மரியாதை இது எல்லாமே இனி உங்களுக்கு தொடர்ந்து ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கடினமாக இருந்துட்டு வந்த காலம் எல்லாமே மாறி இனி உங்களுக்கு ஒரு நல்ல பலன் ஏற்பட இருக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து உங்களுக்கு நல்ல லாபமும் ஒத்துழைப்பும், பிள்ளைகள் ரீதியாக கூட ஒரு நல்ல மாற்றம், திருமண முயற்சியாக இருக்கட்டும், தொழில் ரீதியாக இருக்கட்டும், ஒரு நல்ல வாய்ப்பு பெற போறீங்க. வாழ்க்கையில ஒரு புதிய ஊந்துதல் உணர்வோடு செயல்படக்கூடிய இந்த நேரங்களில் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக இருக்க போகுது. தொடர்ந்து எந்த மாதிரியான பலனை நீங்கள் பெற போறீங்கிறத இந்த பதிவில் நாம பார்க்கலாம். பொதுவாகவே காலச்சக்கரத்தில் ஆறாவது வீடு தான் கன்னி ராசி. கன்னி ராசிக்காரர்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு இயல்பாகவே கூச்ச சுபாவங்கிறது இருக்கும். எதையுமே மனசுல நிலைநிறுத்துவாங்க. கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். நடுத்தரமான உயரம், அழகுங்கிறது உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். கோவங்கிறது அவ்வளோ சீக்கிரமாக வராது. அப்படியே கோபம் வந்துட்டாலுமே ஒரு சில வார்த்தையிலேயே உடனே பேச்சு நிறுத்திக்குவாங்க. அடிமையில் அடி எடுத்து வச்சுக்கக்கூடிய நடக்கக்கூடிய பழக்கம். நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் இருக்கிறதால இவங்க எந்த சூழ்நிலையும் சிறப்பாக செயல்படுவாங்க. செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, வறுமையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் சரி, ஒரு நடுநிலைத்தன்மையோடு இயங்கக்கூடியவங்க. கையில் பணம் இருந்தாலும் இல்லைனாலும் கையில் இருக்கக்கூடிய பணத்துக்கு தகுந்த மாதிரி செலவு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பிள்ளைகள் மேலேயும் சரி, தன்னோட துணை மேலேயும் குடும்பத்து மேலே ஒரு பொறுப்புணர்ந்து செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு நுட்பமான அறிவு இருக்கும். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் இவங்க அவசரமாக செய்ய மாட்டாங்க. நிறுத்தி நிதானமாக பொறுமையாக அதில் ஒரு நேர்த்தியோடு செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும். வாழ்க்கையோட தொடக்கத்திலிருந்தே சிறப்பாக இருந்தாலும் நிறைய போராட்டங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இவங்களால ஒரு வாழ்வுல சிறப்பான நிலையை அடைய முடியும். இவங்க சொத்துக்கள் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தைகள் மூலமாக பெருமை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய ரகசியங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ரகசியம் வெளியே வந்து சொல்ல மாட்டீங்க. மறைச்சு நிறைய ரகசியங்களை வச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயமா இருக்க நடக்கிறதா இருந்தாலுமே ஒரு கனவு மூலமாக உங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கும். எழுத்தாற்றல் மிக்கவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் ஒரு கூர்ந்து செயல்படக்கூடிய திறமை, பணம் பதவி பார்த்துலாம் பழக்க மாட்டீங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி நேசிக்க தெரிஞ்ச கன்னி ராசிக்காரங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் இருந்து எந்த மாதிரியான பலன் பெற போறீங்கன்னா, இது வரைக்குமே வேலையில சின்ன சின்ன தடங்களை கொடுத்து ஆட்டி வச்சுக்கிட்டு இருந்த சனி பகவான் உங்களுக்கு இனி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தர போறாங்க. சில நேரங்களில் சில தடுமாற்றம் இருந்தாலும் ராஜயோங்கிறது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். வாழ்க்கையோட தரங்கிறது உயரப்போகுது. இது வரைக்குமே ஒரு தேக்க நிலைமையில இருந்திருப்பீங்க. உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தொல்லைங்கிறது விலகும். கடன் பட்டு தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு கூட வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்.
கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு, பணவரவு இது எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் ஒரு நல்ல முடிவுங்கிறது உங்களுக்கு உண்டாகும். சேமிக்கக்கூடிய பழக்கத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. பண வரவுங்கிறது சனி பகவான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுப்பார். பக்குவமாக நீங்கள் எல்லா விஷயங்களும் செயல்பட்டீங்கன்னா நிறைய நல்ல காரியங்களை உங்களால் சாதிக்க முடியும். உடலும் சரி மனசும் சரி புது தெம்பு அடைய போகுது. ரொம்ப நாளாக விடுபட்டு இருந்த விஷயம் எல்லாமே தொடர்ந்து நிறைவேற போகுது. தொடர்ந்து குலதெய்வ பிரார்த்தனை ஏதாவது இருந்தால் நிறைவேற்றிட்டு வர பாருங்க. பிள்ளைகள் வழியில கூட இனி உங்களுக்கு ஒரு மனமகிழும் கூடியான சம்பவம் நடக்கும். உங்க மனம் போல நடந்து உங்க பிள்ளைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவாங்க. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சொந்த பந்தங்கள் எல்லாமே இனி உங்களை பாராட்டுவாங்க. நண்பர்கள் கூட உங்களுக்கு நல்ல உறவுங்கிறது இனி தொடர்ந்து ஏற்படும். சொந்த பந்தங்கள் கூட இது வரைக்கும் உங்களை வாய்க்கு வந்தபடி பேசியிருப்பாங்க. ஒரு நல்ல நட்பு ரீதியாகவும் உங்களுக்கு இருந்திருக்காது. உங்க கூடயே இருந்துட்டு பின்னாடி பேசக்கூடியவங்க தான் நிறைய இருந்திருப்பாங்க. இனி அப்படியே மாறப்போகுது. விலகி போனவங்க எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். நீங்கள் விருப்பப்பட்ட விஷயம் எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்பு. வீடு கட்டக்கூடிய வா யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலம் வாங்கக்கூடிய யோகம், ஒரு தொழிலை தொடங்கக்கூடிய வசதி எல்லாமே இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் அப்பப்போ தொல்லை வந்து ஏற்படும். ஆரோக்கியங்கிறது உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் அதிக அளவில் ஏற்படுத்தாது. தாய் வழி உறவினர்களோடு இருந்துட்டு வந்த மனக்கசப்பு கூட இனி அடுத்தடுத்த காலகட்டத்தில் நீங்க போகுது. பூர்வீக மாதிரியான சொத்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அது உங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு. பங்காளி பிரச்சனை எல்லாமே நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இனி தொடர்ந்து வரக்கூடிய காலத்தில் ஏற்பட போகுது. வழக்கு விஷயம் ஏதாவது இருந்தால் கூட அது உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். தொடர்ந்து சனி பகவானால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த காலத்தில் நீங்கள் சரியாக உணவு எடுத்துகிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி எங்கேயாவது பயணம் செய்கிறீங்க, வெளியே இடங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்குதுன்னா கட்டாயமாக இருந்தால் மட்டும் செய்யுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்றது நல்லது. இந்த காலத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, யாருக்குமே கொஞ்சம் ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கையெழுத்து போடுறது வேண்டாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்கள் நின்று செய்கிறது நல்லது. எல்லார்கிட்டையுமே நீங்கள் எல்லார்கிட்டையுமே இந்த காலத்தில் எதையுமே சொல்லிட்டு இருக்க வேண்டாம். மற்றவங்க கிட்ட ஆறுதல் தேடாமல் இருக்க பாருங்கள். தொடர்ந்து மனசுக்கு ஏதாவது கஷ்டமாக உணர்ந்துட்டு வந்தால் குலதெய்வ கோவிலுக்கு போங்க. நிறைய ஆலயங்களுக்கு தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. மகான்களை தரிசனம் செஞ்சுட்டு வர்றது மனசுக்கு ஒரு ஆறுதலை தரும். வராதுன்னு நீங்கள் நினைக்க நினைக்கிற விஷயம் கூட, கிடைக்காதுங்கிற நினைக்கிற விஷயம் கூட தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள், நண்பர்கள் உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. நீங்கள் அவங்க வீட்டு விசேஷங்களுக்கு கூட நீங்கள் நடந்து கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எங்கே போய் நின்னாலும் உங்களுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்கும். தொடர்ந்து வியாபார விஷயம், தொழில் விஷயமா கூட ஒரு அதிரடி லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் சரியான திசையில் பயணிக்கிறது ரொம்ப முக்கியம். தேங்கி கிடந்த விஷயம் எல்லாமே ஒரு நல்ல முறையில் லாபத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி மக்களை கவரக்கூடிய வகையில் நீங்கள் எதையாவது இந்த காலத்தில் செயல்படுத்துறது அவசியம். தொடர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு கூட இருக்கக்கூடியவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால எல்லாமே சாதகமாக தான் முடியும். வேலை செய்கிற இடத்துல கூட மதிப்பு மரியாதை கூடி வரும். நல்ல சம்பளத்தோட புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே மாதிரி கொஞ்சம் கூட வேலை செய்கிற பணியாளர்கள் மட்டும் ஒரு மோதல் போக்கோட தான் இருப்பாங்க. இருந்தாலும் தொடர்ந்து அந்த நிலைமைங்கிறது ஏற்படாது. வேலை விஷயமா நீங்கள் கிடைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதே மாதிரி நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலானவங்களுக்கு அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து நீங்கள் தஞ்சாவூரில் அருள் பாலிக்கக்கூடிய பிரகதீஸ்வரரை பிரதோஷ நாளில் வழிபாடு செய்கிறது நல்லது. அப்படி முடியாட்டினாலுமே பிரதோஷ நாட்களில் நீங்கள் சிவபெருமான் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. ஆதரவு இல்லாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது செஞ்சுட்டு வாங்க. முதியவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்வுங்கிறது மென்மேலும் வளர்ச்சி அடையும். இந்த மாதத்துல இருந்தே அடுத்து வரக்கூடிய மாதங்கள் ஆறு மாத காலகட்டத்துக்குமே கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொடக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். தடப்பட்ட காரியம் எல்லாமே நல்லபடியாக கைகூடி வரும். உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் ஒரு வெற்றியை நீங்கள் அனுபவிக்க போறீங்க. சோதனை எல்லாமே தாங்கிக்கிட்டு இருந்த நீங்கள் வைரம் பாஞ்ச மனசுனே இனி மாற போறீங்க. எதிர்மறை சிந்தனை எல்லாமே இந்த காலத்துல நீக்கிறது ரொம்ப அவசியமானது. நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பொருளாதார நிலைமை உயரும். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயம் நல்லா இருக்கும். தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். கேட்ட இடத்துல எல்லாமே உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர் பிரச்சனை கூட அப்பப்போ வந்து ஒரு நல்ல முடிவுக்கு ஏற்படும். ரொம்ப நாளாகவே கடனாக இருந்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி நீங்கள் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம். கைக்கு வராமல் இருந்த விஷயம் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய நேரம். சமுதாயத்தில் கௌரவம், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்கும். சொத்து சேர்க்கை சேர்க்கை கூட இந்த காலத்தில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்ட விஷயம் எல்லாமே கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த சந்தர்ப்பங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. முன்னோர் வழியில கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி முன்னோர் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு தனவரவாக தாராளமாக கிடைக்குன்னு சொல்லலாம். பௌர்ணமி நாட்களில் சந்திர தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் தொடக்கூடிய விஷயம் எல்லாமே மென்மேலும் சிறப்படையும். புதிய தொழிலை தொடங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை அலசி ஆராய்ஞ்சு செஞ்சுட்டு வாங்க. இதனால ஒரு நல்ல பலன்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் ஆரம்பத்தில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக தான் இருக்கும். இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. இதனால தொழில் வளர்ச்சிங்கிறது சிறப்பாக அமையும். அதே மாதிரி தொடர்ந்து இந்த மாதங்களிலிருந்தே குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதால உங்கள் ராசி மேலே விழுது. இது சரியான முடிவு எடுக்க உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே உங்களுக்கு சரியானதை தான் தோணும். இருந்தாலும் ராசி அதிபதி புதன் மாத தொடக்கத்திலே பதினோராவது வீட்டில் அமர்றது கொஞ்சம் நிதி நிலைமை மேம்படுத்தவும் செய்வார். தொடர்ந்து சனி பகவானால நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் செலவுங்கிறது ஒரு பக்கம் அதிகமாக தான் இருக்கும். வருமானம் ஒரு பக்கம் வந்தால் செலவு இன்னொரு பக்கம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எந்த வித பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கணும்னா இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்த மாசத்துல இருந்தே ஒரு நல்ல வெற்றிங்கிறது ஏற்படும். வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட, வணிக சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்கள் தொழிலுங்கிறது நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்பு. உறவினரும் சரி நண்பர்களும் சரி இனி உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி தருவாங்க. மனசுல இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த கவலை எல்லாமே படிப்படியாக நீங்கும். ஒரு விதமான ஒரு மறைமுகமான எதிர்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்திருக்கலாம். அது எல்லாமே இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. சில நேரங்கள்ல ஆரோக்கிய விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இருக்காது. உடல் அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். தேக ஆரோக்கியத்துல இந்த காலத்துல நீங்க கவனம் செலுத்துறது நல்லது.
குடும்ப வாழ்வை பொறுத்த வரைக்குமே ஓரளவு உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கிறது ஏற்படும். கொஞ்சம் நீங்கள் இந்த காலத்தில் கோபத்தை கட்டுப்படுத்தி பேச்சுவார்த்தையில் கவனம் எடுத்துகிட்டு வந்தாவே இந்த காலகட்டங்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். மொத்தத்தில் பொதுவாக கன்னிராசி அன்பர்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல மாற்றம், ஏற்றம், பிள்ளைகள் வழியில் ஒரு நல்ல மாற்றம், தொடர்ந்து விரயங்களை சந்திச்சுட்டு வந்த உங்களுக்கு ஒரு நல்ல பண லாபங்கிறது பெற போறீங்க. பூர்வீக சத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் நேரம் தலை தூக்குற மாதிரி இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பொருளாதார நிலை சிறப்பு, குடும்ப வகையில் உங்களுக்கு சிறப்பு. எதிரிகளோட பலங்கிறது உங்களை காட்டிலும் அவங்களுக்கு குறைவாக தான் இருக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாத காலகட்டங்களிலிருந்து அடுத்து வரக்கூடிய நாட்கள் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.